உறவு சந்திக்கும், நீடிக்கும் என்பது எங்களுக்கு ஒரு மிகுந்த நம்பிக்கை. இந்த குடும்ப உறவு, இணக்கமான குடும்ப உறவு என்பது எங்களுக்கும் கலைவாணன் மாமாவுடைய குடும்பத்திற்கும் மட்டுமல்லாமல் அதையும் தாண்டி சௌரி மாமா குடும்பத்திற்கும், அருள்மொழி அம்மா அவர்களுடைய குடும்பத்திற்கும், சரவணன் ஐயாவுடைய குடும்பத்திற்கும் நீடித்துக் கொண்டே இருக்கிறது. அம்மா வந்துட்டாங்க.
இங்க இடம் இல்ல.
இன்று கலைவாணர் என்.எஸ். கிருஷ்ணன் அவர்களுடைய பிறந்த நாள். எவ்வளவு சிறப்பா, எவ்வளவு பொருத்தமா இந்த நிகழ்ச்சி அமைந்திருக்கு பாருங்க. கலை மாமா கிட்ட நாங்க பல்கலை வித்தகர்னு இந்த நிகழ்ச்சிக்கு போறப்ப அவர் சொன்னாரு, இதெல்லாம் போடாதீங்கம்மா, இதெல்லாம் எனக்கு வேண்டாம் அப்படின்ட்டு. இவரை ஒரு பொருண்மைக்குள்ள அடக்கவே முடியாது. எந்த பொருண்மை எடுத்தாலும் அது மிகச்சிறப்பா செய்யக்கூடிய ஒரு சிறந்த ஆளு. ஒரு கவிஞராவோ, கதையாசிரியராவோ, கட்டுரையாளராவோ, ஓவியராவோ, இல்ல ஒரு பொம்மலாட்ட கலைஞராவோ இவரை ஒரு வட்டத்துக்குள்ள சுருக்கிடவே முடியாது. இவர் ஒரு பல்கலை வித்தகர். அதனாலதான் இந்த முப்பெரும் நூல்கள் வெளியிடும் நிகழ்ச்சி வந்து இன்னைக்கு ஒரு மிகச்சிறந்த பொருத்தமா அமைஞ்சிருக்கு கலைவாணர் ஐயாவுடைய பிறந்த நாள்ல. இந்த நிகழ்வுக்காக இந்த மூன்று முத்தான நூல்கள், ஊருக்கு போய் வந்த கரடி, கதை கேளு, இதனால் சகல மாணவர்களுக்கும் என்கிற சிறார் நூல்கள் வெளியீட்டு விழாவுக்காக நாங்க முதல்ல அருள்மொழி அம்மாவை அணுகியப்ப அவங்க சொன்னாங்க, இலக்கிய வீதி அமைப்பு, கலைவாணன் ரெண்டும் சொல்லிட்டாவே முடிஞ்சிருச்சு, இதுக்கு மறுப்பே சொல்ல முடியாது, நான் கண்டிப்பா வரேன். அவங்களுடைய நேர நெருக்கடியிலும் இன்னைக்கு அவங்களுக்கு கொஞ்சம் சற்று உடல்நிலையும் சரியில்லை, அதையும் பொருட்படுத்தாம அவங்க வந்திருக்காங்க. அம்மா அவர்களை வருக வருக என்று. இப்படி இங்க வந்திருக்கிற எல்லாருமே இந்த நிகழ்வுன்னு சொல்லி நாங்க வெளியீட்டு விழா பண்ண போறோம்னு சொன்ன உடனே எந்த வித ஒரு யோசிக்க கூட இல்லை, எந்த மறுப்பும் இல்லை, உடனே ஒத்துக்கிட்டு நாங்க வரோம், இது எங்க நிகழ்ச்சின்னு இங்க வந்திருக்க எல்லாருமே வந்திருக்காங்க. அப்படின்னா இது ஒரு இலக்கிய வீதியுடைய குடும்ப விழா. நம்மை நாமே வரவேற்பது என்பது ஒரு சற்றே நகைப்புக்குரிய ஒன்றுதான் என்றாலும் மேடையின் நாகரிகம் கருதி உங்களை அன்புடன் வரவேற்கிறேன்.
இலக்கிய வீதி குடும்பத்தோடு ஏற்கனவே இணைந்திருக்கிற திரு சௌரிராசன் அவர்களுக்கும் தேவநேயம் ஐயா அவர்களையும் முனைவர் சரவணன் ஐயா அவர்களையும் முனைவர் மாதவன் ஐயா அவர்களையும் நாங்கள் அன்புடன் வரவேற்கிறோம். இன்று புதிதாக கலைமாமாவால் இலக்கிய வீதிக்கு அறிமுகப்படுத்தி எங்கள் குடும்பத்தோடு இணைய வருகை தந்திருக்கிற செல்வி ரோசி சுஜாதா அம்மா அவர்களையும் பச்சையம்மாள் அம்மா அவர்களையும் அன்புடன் வரவேற்கிறோம். அடாது மழை பெய்தாலும் விடாது நிகழ்ச்சிகளை நடத்துவது இலக்கிய வீதிக்கு வழக்கம். இந்த மழையையும் பொருட்படுத்தாமல் வருகை தந்திருக்கிற தாங்கள் ஒவ்வொருவருமே எங்களுக்கு சிறப்பு விருந்தினர்கள் தான். அனைவரையும் வருக வருக என்று வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறது இலக்கிய வீதி. மேடை இனி தலைவர் வசம்.
அனைவரையும் வணங்கி மகிழ்கிறோம்.